நம் நாட்டில் 90% பேர் குளுக்கோமா எனப்படும் கண் அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தி ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனை இயக்குனர் தகவல் தெரிவிப்பு. இந்த கண் நோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த மார்ச் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை குளுக்கோமா விழிப்புணர்வு வாரத்தை ஒட்டி இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்படுகிறது. இந்த கண் அழுத்த நோய் குறித்த செய்தியாளர்களிடம் பேசிய ஐ பவுண்டேஷன் இயக்குனர் டாக்டர் ராமமூர்த்தி கூறியதாவது: இந்த கண் நோயானது கண்ணின் நரம்புகளை பாதித்து கண் பார்வையை சிறிது சிறிதாக போக்கும் தன்மை உடையது. இதனை எளிதில் கண்டறிய முடியாது. மனிதனுக்கு வரும் சர்க்கரை வியாதி போல் கண் அழுத்த நோய் ஒரு முறை வந்தால் வாழ்நாள் முழுவதும் தொடரும் என எச்சரிக்கின்றனர். மார்ச் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை உலக குளுக்கோமா விழிப்புணர்வு வாரமாக கண் மருத்துவர்கள் ஏற்பாடு செய்துள்ளனர். உலக அளவில் 64.3 மில்லியன் மக்களுக்கு குளுக்கோமா பாதிப்பு உள்ளதாகவும், இதில் 21% மக்கள் குளுக்கோமாவால் கண் பார்வை இழந்துள்ளதாகவும் மருத்துவ புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதில் 40 வயதிற்கு மேற்பட்ட சுமார் 11.9 மில்லியன் இந்தியர்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டு அதில் 12.8% பேர் கண் பார்வை இழந்து உள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு, குறிப்பாக சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இந்த குளுக்கோமா நோய் பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும் என்றார். கண்ணில் ஏற்பட்ட காயங்கள் மற்றும் ஸ்டெராய்டு போன்ற மருந்துகளை உட்கொள்பவர்களுக்கு இந்த குளுக்கோமா நோய் பாதிப்பு அதிகம் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. எளிதில் கணிக்க முடியாத இந்த நோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த மார்ச் 10ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை தமிழகத்தில் உள்ள அனைத்து ஐ பவுண்டேஷன் கண் மருத்துவமனைகளில் இலவச மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட இருப்பதாக தெரிவித்தார்.
இந்த மார்ச் 10லேருந்து 16 வரைக்கும் வேர்ல்ட் கிளாக்குமா டேன்னு உலகம் முழுக்க இந்த கிளாக்குமாவை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக இந்த வாரமே அமைச்சிருக்காங்க. 40 வயசுக்கு மேலே டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் ரொம்ப பரவலாக இருக்குது. இந்தியாவில் கிட்டத்தட்ட 3%, 3% இவங்களுக்கு இந்த கிளாக்குமா இருக்குது. இதனால் கிட்டத்தட்ட 12 மில்லியன், 120 லட்சம் பேருக்கு இந்த கிளாக்குமா இருக்குது. இப்போ கேட்ராக்ட் அது மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை கம்மியாகும். கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டா 100% பார்வை திருப்பி வந்துடுறது. அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த கிளாக்கோமாவில் நரம்பு பாதிப்படைகிறதுனால போன பார்வை போனது தான், திருப்பி கொண்டு வர முடியாது. இப்போ என்ன கிளாக்கோமானா என்னென்னா, இப்போ பிளட் ப்ரெஷர்னு உடம்புக்கு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி கண்ணுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே கண்ணில் ஒரு ப்ரெஷர் இருக்குது, அது நார்மலாக இருக்குது. எப்படி பிளட் ப்ரெஷர் நார்மலாக 120/80ங்கிற மாதிரி கிளாக்கோமா கண்ணில் ப்ரெஷர் ஒரு 15, 16 அந்த மாதிரி இருக்கும். பட் இது வெவ்வேறு காரணத்தால் 24, 25, 30ன்னு போச்சுன்னா அந்த அழுத்தத்தினால கண் நரம்புல இர்ரிவர்சிபிளாக பாதிப்படைகிறது. நம்ம ஒரு அளவுக்கு மேலே பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அதை இப்போ அதுக்கு ஒன்றும் பண்ண முடியறதில்ல. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ஜஸ்ட் ஒரு விஷன் செக்கப்னா நேர் பார்வை கடைசியாக தான் குளாக்கோமால பாதிப்படையும். சைட்லேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வருஷ கணக்கில் அந்த பார்வை கம்மியாகும் போது பேஷண்ட்டுக்கு தெரியக்கூட தெரியாது, இந்த மாதிரி கண் நரம்புல பாதிப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த வியாதி இருக்குன்னு. சில பேருக்கு தான் கண்ணில் வலியெல்லாம் இருக்கும், சில பேருக்குலாம் ஒன்றுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் செக்கப் பண்ணும்போது தான் ரொம்ப பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரிய வரும். ஸோ இதை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் உலகம் முழுக்க இந்த குளாக்கோமா வீக்கை செலிப்ரேட் பண்ணுறோம். அண்டு எங்ககிட்ட நாலு டாக்டர்ஸ், எங்கள் குரூப் ஆஃப் 20 ஐ ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட 30 குளாக்கோமா ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. இங்கே கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்துலேயே நாலு பேர் வெறும் குளாக்கோமாக்குன்னே இருக்காரு, doctor Muralidhar, doctor Chitra, doctor ஸ்ருதி, டாக்டர் தாரான்னு. ஸோ இவங்க எல்லாம் அந்த அளவுக்கு குளாக்கோமாக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. ஸோ இந்த கரெக்டான டயத்தில் கண்டுபிடிக்கிறதுக்கு ஜஸ்ட் விஷன் மட்டும் செக் பண்ணால் பத்தாது. கோனியோஸ்கோப்பின்னு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். கண்ணில் ஒரு கொப்பி மாதிரி வச்சு பார்ப்போம். ஃபீல்ட் டெஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக சைட்லேருந்து பார்வை கம்மியாக இருந்தான்னு செக் பண்ணி பார்ப்போம். ப்ளஸ் கண் நரம்புல திக்னஸ் ஏதாவது கம்மியாக இருந்தான்னு இந்த டெஸ்ட்லாம் பண்ணி பார்ப்போம். இதில் குளாக்கோமா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா தென் இது அவர் ஏற்கனவே சொன்னாப்புல ட்ராப்ஸ் போட்டு சொட்டு மருந்து போட்டு.